அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். வியர்வை சிந்தாமல் வெற்றி கிடைக்காது, விமர்சனம் இல்லாமல் வளர்ச்சி இருக்காது. இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. அது போலத்தான் ஒரு கட்சியை ஒருத்தர் ஆரம்பிக்கிறார்னா, மக்களுக்கு சேவை செய்ய வருகிறார் என்றால் அவர் செய்யக்கூடிய அந்த நடவடிக்கைகளை வைத்து விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்வதும் இல்லை, அப்படியே இருந்தால் விமர்சனங்கள் தொடரத்தான் செய்யும். இது அரசியல் களம். புரட்சியாளர் அம்பேத்கர் ஏற்படுத்தி கொடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவின் குடிமகனாக இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், மக்களிடத்தில் வாக்கு கேட்கலாம், மக்கள் ஆதரவு அளித்தால் ஆட்சி அமைக்கலாம். இதுதான் கள யதார்த்தம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக தற்போது இருக்கிற, அதாவது தற்போது இருக்கிறன்னா நடிகராக இருந்தார், இப்பொழுது தலைவராக உருமாறி இருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். கட்சி கொடியையும் பாடலையும் வெளியிட்டார். அவருடைய கட்சியுடைய கொள்கையோ அதனுடைய நோக்கங்களையோ எதுவுமே சொல்லல, மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லிட்டாரு. நம்மளும் அது என்னவென்று தெரியாமல் நாம் விமர்சிக்க கூடாது அப்படி என்பதற்காக நாம் முதலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும், அதாவது அன்பாக விஜய் அவர்கள் அழைக்கக்கூடிய தோழர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இந்த வீடியோ எதுக்காகனா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனே இது திமுகவுக்கு மிகப்பெரிய அடி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் விஜய் அவர்களை பார்த்து அந்த கட்சியை பார்த்து அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள் அப்படி என்று மிகப்பெரிய அறிவாளி, மூத்த பத்திரிகையாளர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடியவர் பத்திரிகையாளர் மணி அவர்கள். இவரெல்லாம் என்ன டேட்டா வச்சு என்ன கலெக்ஷன்ஸ் வச்சு சொல்றாருன்னு நமக்கு தெரியல. அடுத்ததாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அங்கீகரிக்கப்படாத ஒரு செய்தி தொடர்பாளர் போல் இயங்கிக் கொண்டிருக்கிற லயோலா மணி. இந்த ரெண்டு பேருடைய, இவங்க மட்டும் இல்ல, நான் குறிப்பா இவங்க ரெண்டு பேர் சொல்றேன். நிறைய பேர் எழுதுறது என்னன்னா, விஜய் வந்துட்டாரு திமுக அழிஞ்சிடும், விஜய் வந்துட்டாரு திமுக அழிஞ்சிடும், திமுக பயப்படுது அப்படி என்று தொடர்ச்சியாக விமர்சனங்கள். சரி, இதுக்கு நம்ம பதில் சொல்லியே ஆகணும் இல்லையா? விஜய் அவர்கள் வருவதால் யாருக்கு பாதிப்பு, யாருக்கு பாதிப்பு ஏற்படாது, இருக்காது அப்படி என்பதை நம்ம சொல்லியே ஆக வேண்டும் அப்படி என்பதற்காக இந்த பதிவு. 1947 திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதில் இருந்து 1960 அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் 2024 வரை எத்தனையோ ஏறுமுகம் இறங்குமுகம் இப்படி பல வெற்றிகளையும் தோல்விகளையும் கண்டபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையும் சமூக நீதியும் மாறாமல் இன்று வரை இருக்கக்கூடிய ஒரே மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். பல புதிய கட்சிகள் வந்த போதெல்லாம் பத்திரிகையாளர்கள் எழுதக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இதோட முடிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் இதோட முடிஞ்சு. அது அவர்களுடைய ஆசை, அதற்கு நம்ம பதில் சொல்ல முடியாது இல்லையா? அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை, அவருடைய பேச்சுரிமை, எழுத்துரிமை. இதை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வரோம். ஆக விஜய் அவர்கள் வருவதால் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றத ரொம்ப சுருக்கமாவே நான் சொல்லிடுறேன். அப்ப யாருக்கு பாதிப்பு?
தமிழ்நாட்டில் இதுவரை இந்நாள் வரை வாயை திறந்தா பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருந்தவர் Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான். தம்பி கட்சி ஆரம்பிக்கிறார்னு சொன்ன உடனே தம்பிக்கு ஆதரவாக வாண்டடாக வாயை வாடகைக்கு விட்டுக் கொண்டிருக்கிறார் சீமான். அவர் எதுக்காக வாண்டடாக வந்து வாயை விடுறாரு யாருக்குமே தெரியாது. சீமான் விஜய் அவர்களை வந்து ரொம்ப நேசிக்கிறார், ஆதரிக்கிறார் அப்படின்னு. அதெல்லாம் இல்ல ராஜா, விஜய் அவர்களை வைத்து விஜய்க்கு எப்படியாச்சும் மஞ்சப்பொடி அடிச்சு தான் முதலமைச்சராக வேண்டும் என்ற ஒரு கனவு சீமானுக்கு ஆல்ரெடி இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் என் கூட தம்பி வந்தா நான் வந்து கூட்டணிக்கு தயார், ஆட்சியை நாங்கள் பிடித்து விடுவோம் அப்படி என்று அவர் கனவு கண்டிருந்தார். ஆனால் விஜயினுடைய கட்சி கொடி, பாடல் இவை அனைத்தும் வெளியிடப்பட்டதும் அதுல இருக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது சீமானுக்கு பெருத்த அடி. ஆனாலும் விட்டு கொடுக்காமல் இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறார். விஜய் அவர்கள் கொடியை வந்து அறிமுகப்படுத்தும் போது நெஞ்சில கையை வச்சு, அதாவது அவர் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அந்த அடிப்படையில் வந்து நம்ம அவர் எதுவும் பேசல, இன்னும் பிரஸ் மீட் கொடுக்கல. அந்த அடிப்படையில் எடுத்துக்கொண்டார். அவர் சொல்வது என்னன்னா, ஜாதி மதம் பார்க்க கூடாது, எல்லோரும் சமம், இவன் இங்க பிறந்தவன், இவன் அங்க பிறந்தவன் அப்படின்ற வேறுபாடு, இன வேறுபாடு இருக்கக்கூடாது. இது எல்லாமே ஏறக்குறைய எங்க வருதுன்னா சமூக நீதி என்கிற ஒரு நேர்கோட்டு பார்வையில் தான் வருது. இதுக்கும் சீமானுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. அப்போ சீமானுடைய கனவு கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு தான் அர்த்தம். ஆனால் இப்போ விஜய் அவர்கள் வருகையால் சீமானிடம் இருந்துதான் அந்த வாக்கு வங்கி போகுமா, இல்லை நிலைக்குமா? அந்த திரைநிதி கடைசி வரை சீமானுக்கு பென்ஷன் மாதிரி வருமா, இல்லை இதோட 2026ஓடு முடியுமா அப்படி என்பதுதான் இங்க கேள்வியே. எல்லாரும் அதை போய் ஆராய்ச்சி பண்றதை விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி திராவிட கட்சிகளை குறிவைத்து தாக்குவதனுடைய நோக்கம் உள்ளர்த்தம் எப்படியாவது விஜய் அவர்களையும் சீமானையும் கோத்துவிட்டு ரெண்டு பேரையுமே காலி பண்ணணும்ன்றதுதான் அந்த பத்திரிகையாளர்களுடைய சூழ்ச்சியும் கூட. முதல்ல விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாச்சு, 2026ல வந்து அவர் தனிச்சு நிக்கணும். நின்னதுக்கு அப்புறமா தான் தன்னிடம் எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு அப்படின்றத ஒரு நிலையான வாக்கு வங்கியை அவர் வந்து காட்ட முடியும். அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கே அவர் போக முடியும். அதை விட்டுட்டு எங்களிடத்தில் 90 லட்சம் பேர் இதுவரை உறுப்பினர்களாக இணையதள வழியாக சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது, அதாவது என்ன சொல்றதுன்னா, இதை நான் கிண்டலா சொல்றேன் மட்டும் தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிற எல்லோரும் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் கிடையாது. தப்பி தவறி 8 கோடியே 40 லட்சம் போட்ட போறீங்க. இந்திய வாக்காளர்களே 4 கோடி தான், மக்கள் தொகையே 8 கோடி தான். ஆக அந்த இணையத்தில் வருகிற வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கிற எல்லோரும் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது நிரந்தரமே கிடையாது. மக்கள் தெளிவானவர்கள், தெளிவான பார்வையும் சிந்தனையும் கொண்டவர்கள். அவர்களுக்கு யார் நம்மை ஆள வேண்டும் என்பது நன்றாக தெரியும். ஆக அதாவது நான் முதல்ல சொல்லியிருப்பேன், வியர்வை சிந்தாமல் வெற்றி கிடைக்காது, விமர்சனம் இல்லாமல் வளர்ச்சி இருக்காது. நீங்கள் முதல்ல பிரஸ் மீட் வைக்கணும், பிரஸ்ல வந்து நீங்க பேசணும். ஏன்னா இருக்கிறதுலே கொடுமையானவங்க இந்த நிருபர்கள் தான். கேள்வியை எப்படி கேட்டு உன்னை மாட்டி போட முடியுமோ அந்த அளவுக்கு மாட்டி விடுவாங்க. எங்களுக்கு விஜய் அவர்கள் மீது எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்வதற்காக யார் வந்தாலும் நாங்கள் ஏத்துக்கிறோம். சமூக நீதி கோட்பாட்டை பேசுகிறவர்கள் யார் வந்தாலும் கட்சி ஆரம்பிச்சாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தவறு செய்தால் அதை சகோதர அந்த உணர்வோடு அதை சுட்டி காட்டும் போது எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு இந்த லொயோலா மணி மாதிரி, இந்த லோலாய் மணி மாதிரி தேவையில்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை சீண்டினால் தான் நாம் வளர முடியும் அப்படி என்று விஜய் கட்சியினுடைய தோழர்கள் அன்பர்கள் யாராவது தவறாக உங்களை யாராவது வழிநடத்த போறாங்க, அப்படி யாராவது உங்களை தவறாக வழிநடத்த நினைத்தால் கூட அந்த அரசியலை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா சீமானின் ஆமை குஞ்சுகளை போல இப்ப எல்லாரும் உங்களை பல பேர் வந்து அணில் குஞ்சுகள் அப்படி கூப்பிடுறாங்க. அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நானும் விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜய் படங்கள் என்றால் முதல் நாள் முதல் ஷோ பார்க்கணுன்ற ஆசை எனக்கு இருக்கு. ஆனால் வாக்கு என்று வரும்போது எனக்கு என்று கொள்கை இருக்கிறது, எனக்கு என்று ஒரு பார்வை இருக்கிறது, எனக்கு எந்த கட்சி பிடிக்கும் என்பது இருக்கிறது. இது எல்லா தனி மனிதருக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். ஆக களமாடுங்கள், களத்தில் மக்களுக்காக சேவை செய்யுங்கள். நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்க என்பதை மக்கள் பார்த்து அதற்கான அங்கீகாரத்தை கொடுப்பார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிடத்திற்கும் விஜய் வருகையால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படி என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்துவிட்டு, சீமானுக்குத்தான் பிரச்சனைன்றதை நான் ஓப்பனாவே சொல்றேன். சீமானுக்குத்தான் பிரச்சனை, சீமானுக்கு மட்டும்தான் பிரச்சனை. சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த 8% மொத்தமா காத்தா கரைஞ்சி பறந்து போய் விஜய் வந்து கொடியை அறிமுகப்படுத்திய, பாடலை அறிமுகப்படுத்திய அன்னைக்கே பாதி பேர் போயாச்சு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு. சீமான் தான் இப்ப தனியாலாம் நிக்கணும். ஆக பயப்பட வேண்டியது Namthamilar ஆமை குஞ்சுகள் தான் விஜய் அவர்களை பார்த்து. ஆக தேவையில்லாமல் ஒரு வரும்போதே ஒரு மோசமான ஒரு அரசியலை நீங்கள் கொண்டு வர வேண்டாம். அப்படி கொண்டு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் எந்த விதமான எதிர்ப்புகளை அவர் காட்டுவார்கள். திராவிடத்தினுடைய தோழர்கள் தந்தை பெரியாரை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி எதிர்வினை ஆற்றுவார்கள் அப்படி என்பது தமிழ்நாடு இதுவரை கண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு அரசியலை விஜய் அவர்களும் விஜய் அவர்களுடைய தோழர்களும் எடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா பல பேர் வந்து உள்ள கமெண்ட் வந்து உள்ளன்னா உள்ள மீன்ஸ் பேஸ்புக்ல அந்த இதுல எல்லாம் போடும்போது நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்ப அது பார்க்கும்போது ஆமை குஞ்சுகள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இருக்கு. அப்போ ஆமை குஞ்சுகள் ஏதாவது வேலை பார்க்கிறார்களா விஜய் அவர்களுடைய பேரையும் புகழையும் கெடுப்பதற்காக அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது. மக்களுக்கு நல்லது செய்ய யார் வந்தாலும் என்ன வாங்க, ஆனால் நீங்க வந்து பேசும்போது நீங்கள் யார், உங்கள் நிறம் என்ன அப்படி என்பது எங்களுக்கு தெரிந்துவிடும். ஆக அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு விமர்சனம் செய்கிற உரிமையே ஒருத்தருக்கு வந்து சேரும். ஒருத்தர் யாருன்னே தெரியாம நம்ம எப்படி விமர்சனம் செய்ய முடியும்? இப்ப லயோலா மணி அவர்கள் சொல்றாரு இல்லையா, அதற்கு நான் விமர்சனம் பண்ணணும்னா சிம்பிளா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்றத ஊர் சொல்றதுக்கு முன்னாடி பெத்த தாயும் தகப்பனுக்கு தான் தெரியும். அப்படி பெத்த தாயும் தகப்பனையும் கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகள் பார்க்காமல் பேசாமல் இருந்தவர் விஜய் அவர்கள். இன்றைக்கு வந்து கொடி அறிமுக விழாவில் வந்து கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. எதுக்கு? பெத்த அப்பா அம்மா கிட்டே நீ வந்து சரியான உறவு இல்லை, நீ வந்து மக்களை என்ன காப்பாற்ற போற. நாங்க வச்ச விமர்சனம், நாங்கள் வைத்த விமர்சனம், பல பேர் என்னை போல பல பேர் வைத்த விமர்சனம் இன்றைக்கு விஜய் காது வரைக்கும் போய் அவர்களை அழைத்து வந்து அந்த கொடி அறிமுக விழாவில உட்கார வைக்கிறீங்க. புஸ்ஸி ஆனந்த் விஜய் அவர்களுக்கு என்ன துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி என்பதை மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்கள், அதாவது விஜய் அவர்களுடைய தகப்பனார், பல பேட்டிகள் கொடுத்திருக்காரு. அது அப்படியே ஆன் ரெக்கார்டா இருக்கு தம்பி லயோலா மணி அவர்களே, ஆன் ரெக்கார்டு அப்படியே இருக்கு, அப்படியே எடுத்து போடுவோம். ஆனால் அந்த வெறுப்பு அரசியலுக்குள் நாங்கள் வர விரும்பவில்லை. சீமானை நாங்க எதுக்காக நைய புடைக்கிறோம்னா, சீமானுடைய அரசியல் ஒரு வக்ர புத்தி கொண்ட ஒரு அரசியல், ஒரு கேவலமான அரசியல், ஒரு மட்டமான அரசியல், ஒரு திரளிதி அரசியல், மக்களை ஏமாற்றி பிழைக்கிற அரசியல். ஆளை கண்டுபிடிச்சிட்டோம், நைய புடைக்கிறோம். அதனால விஜய் அவர்களையும் நாங்க அப்படியே அந்த பார்வையிலே பார்ப்போமானா நிச்சயமாக இல்லை. மக்கள் யாருக்கு வாக்கு போடுறாங்களோ அவங்கதான் முதல்வராக முடியும். நீங்க காட்டு கத்து கத்தினாலும் நாங்க என்ன கத்து கத்தினாலும் நாங்க அது அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, இவங்க வந்தா நமக்கு பாதுகாப்பா இருக்குமா, நாட்டை காப்பாற்ற முடியுமா அப்படி என்று மக்கள் உணர்ந்து யாருக்கு வாக்களிச்சாலும் அவங்கதான் முதல்வர். இப்போ 1 கோடி சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு யூடியூபர் நாளைக்கே வந்து கட்சியை தொடங்கி என்கிட்ட 1 கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நான் வந்து ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொன்னா எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமோ அவ்வளவுதான். புரிஞ்சா சரி. இவ்வளவு பேர் என்கிட்ட இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டு பணம் வேணா வாங்கலாமே தவிர மக்கள் கிட்ட வாக்கு வாங்க முடியுமான்றது நீங்க களத்தில் இறங்கி வேலை செஞ்சாதான் தெரியும். ஆக ரொம்ப நான் வாழ்த்துவதற்காகத்தான் வீடியோ போடணும்னு இருந்தேன். இந்த லயோலா மணி போன்றவர்கள் எல்லாம் பேசும்போது பார்க்கும்போது இல்லையே இது சரியில்லையே, இந்த ஆரம்பத்திலே பிசுற தட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஆக நாங்கள் திராவிட கொள்கையோடு, புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையோடு, தந்தை பெரியாரின் வழியில், அண்ணா காட்டிய திசையில், கலைஞர் அவர்களுடைய அந்த பெருமிதங்களை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் எங்களை ஆதரித்து மீண்டும் வாக்களித்தால் ஆட்சி செய்வோம், இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதுதான். விஜய் அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தால் நீங்க வந்து ஆட்சி செய்யுங்க, 5 வருஷம் நீங்க மக்களை எப்படி ஆள்கிறீர்கள் அப்படி என்பதை மக்கள் பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4 வருஷம் என்ன பண்ணாரு பார்த்ததின் விளைவுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி. ஆக தேர்தலுக்கு முன் களமாடுங்கள், மக்களிடம் போய் சேருங்க, மக்கள் உங்களை அங்கீகரிக்கிறார்களா அப்படின்னு பாருங்க. தயவு செய்து சீமான் விற்கிற வலையில் சிக்கிவிடாதீர்கள் அப்படி என்பதையும் நான் உங்களுக்கு ஒரு தம்பி போல உங்களுடைய படங்களை விரும்பி பார்த்தவன் என்ற ஒரு உரிமையில் விஜய் ரசிகர்களுக்கும் விஜய் அவர்களுக்குமே இந்த பதிவாகவே நான் இதுல இந்த காணொலியில் பதிவிடுகிறேன். ஆக திராவிடத்தை அழிக்க எவனும் பிறந்ததும் இல்லை, திராவிடம் அப்படியே தான் இருக்கும். அந்த திராவிடத்திற்கான தலைவன் யார் என்பதைத்தான் இந்த மண் தேடிக்கொண்டிருக்கிறது. அது தற்போதைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதுதான் உறுதியாகி இருக்கிறது. ஆட்சி நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வாங்க, மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்கள் என்பதை களத்தில் சந்திப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.